பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்பண்ணுவார். நிறையா வகையில் நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். நான் முயற்சி செய்கிற இந்த தொழிலில், இந்த ப்ராஜெக்டில், இந்த அசைன்மெண்ட்டில் எனக்கு காரியம் ஏன் வாய்க்க மாட்டேங்குது? குடும்பமாய் நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்கிறோம், ஏன் இந்த காரியம் வாய்க்கவே மாட்டேங்குது? என்னுடைய சகோதரர்களுக்கு வாய்க்குது, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாய்க்குது, ஏன் எனக்கு இந்த காரியம் வாய்க்க மாட்டேங்குது? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. எப்பொழுது நமக்கு நடக்க வேண்டிய சில காரியங்கள் பல வகையில் பல ஆப்ஷன்ஸில் ட்ரை பண்ணியும் தடைகள் மேல் தடைகள் வருகிறதோ, அந்த இடத்துல கொஞ்சம் பாஸ் பண்ணணும். கொஞ்சம் நிதானித்த அந்த இடத்துல நான் கடந்து போகிற பாதை ஆண்டவருக்கு பிரியமானதா, ஆண்டவர் விரும்புகிறதா, தேவனின் நடைகளை உறுதிப்படுத்துகிறாரா? நம்முடைய இருதயத்தின் யோசனைகள் அநேகமாக இருக்கலாம், நம்முடைய நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தணும். தொடர்ந்து எனக்கு ஃபெயிலியர் வந்து கொண்டே இருக்குது. நான் தேவ சித்தத்தில் இருக்கிறேனா இல்லையா? தயவு செய்து யோசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. ஆண்டவரே, இதுவரை ஆறு முறை நான் ட்ரை பண்ணிட்டேன், ஆறு முறையும் நான் தோல்வியில கடந்து போயிட்டேன். இந்த ஏழாவது முறை நான் ட்ரை பண்ண போறேன், உங்க கரத்துல ஒப்பு கொடுத்துட்றேன். நீங்க எப்படி நடத்த சித்தமா இருக்கிறீங்களோ நீங்க நடத்துங்கன்னு சொல்லுங்க. அதற்கு என்ன செய்யணும்? முயற்சி செய்கிற காரியங்களை கொஞ்ச நாள் நிறுத்திவிட்டு தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருக்கணும். ஒரு மூன்று நாள் தேவ சமூகத்தில் அவரை மட்டும் நோக்கி பார்த்து வழிகளை வாய்க்க செய்யுங்க. எங்க கோணலா இருக்குதோ அந்த கோணலான வழிகளை செவ்வப்படுத்துங்க ஆண்டவரே. அவர் தான் செம்மையான வழியில நம்மளை நடக்க பண்ணுகிற தெய்வம். அவர் ஒருவரால் தான் செம்மையான வழியில நடக்க பண்ண முடியும். தேவ சமூகத்தில் நீங்க ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதரனே சகோதரியே, you have gone through multiple failures. பல முறை முயன்று முயன்று தோற்றுவிட்டேன். திரும்பவும் அதிலேயே போகாதீங்க. தேவ சமூகத்தில் இருங்க. அப்பா உங்களுக்கு ஒத்தாசை செய்யும்படியாய் அவருடைய நினைவுகளின்படி அவருடைய வழிகளின்படி நீங்க நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க வாழ்க்கையில ஹோப்பே இல்லை, நம்பிக்கையே இல்லை. அப்படி இருந்த ரூத்தினுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த அற்புதத்தை பார்த்திருக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு கடைசி வாழ்க்கையின் கடைசிக்கு வந்துட்டேன், எல்லாம் முயன்று தோத்து போயிட்டேன், ஏதோ வாழ்றேன்னு இருக்கிறீங்க. கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. நீங்க சொல்ற இடத்துல இருப்பேன், உங்களை மட்டுமே நோக்கி பார்ப்பேன், உங்க மேல நம்பிக்கையா இருப்பேன். உங்களுக்கு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். மனுஷங்க வாய்க்க பண்ண போறதில்ல, அரசாங்கத்தின் திட்டம் மாதிரி வாய்க்க பண்ண போறதில்ல, கர்த்தரே உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவரை நம்ப நம்ம உங்களை உறுதியாய் பற்றி பிடித்துக்கிறேன்னு சொல்ல சொல்ல உங்களை கைவிட்டு வெகு தூரம் போனதா நினைக்கிற காரியங்களெல்லாம் கைகூடி வருங்க. எந்த தரிசனமும் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற எந்த ஆசீர்வாதமும் உங்களிடத்திலிருந்து யாரும் பறிக்க முடியாது. கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நான் ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருப்பேன், அப்பா மேல உறுதியா இருப்பேன். எல்லாவற்றையும் அவர் கரத்துல ஒப்பு கொடுத்துட்டேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டேன், என் பிள்ளைகளை ஒப்பு கொடுத்துட்டேன், என் வேலையை ஒப்பு கொடுத்துட்டேன், என் எதிர்காலத்தை ஒப்பு கொடுத்துட்டேன். அவர் எனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தர் எங்களை தொட்டு அழைத்த பொழுது அன்றைக்கு வாழ்க்கையை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்தோம். அதனதன் காலங்கள் அதனதன் சீசங்களை கர்த்தர் ஆசீர்வாதமா நடத்தி வருகிறார். அந்த பலத்துல அந்த நம்பிக்கையில உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தில் இருக்கிற அவர் மேல் நம்பிக்கையாயிரு. இது நாள் வரைக்கும் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறோம். கர்த்தர் காரியங்களை கைகூடி வர செய்கிறார். உங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்வார். அப்பா மேல நம்பிக்கையா இருங்க. பெரிய எல்லைகளை நீங்க சுதந்திரிக்க போறீங்க. God bless you.